Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னால் gold வாங்கவே முடியல, என்னால் gold savings பண்ணவே முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு ஈஸியான மெத்தட் நான் கொண்டு வந்திருக்கேன். என்ன மாதிரி savings பண்ணால் நம்மளால் ஈஸியாக gold savings பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிம்பிள் மெத்தட் நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கோட gold ரேட் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னையோட gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி பத்து ரூபா. நேற்றை விட இன்றைக்கி வந்து நாற்பது ரூபா கம்மியாக இருக்குது. சில்வர் ரேட் வந்து எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. நேற்றுக்கும் நூற்றி ஆறு ரூபாய், இன்றைக்கும் நூற்றி ஆறு ரூபாயில் தான் இருக்குது. இன்னையோட gold ரேட்டுக்கு நம்ம ஒரு அரை கிராம் coin வாங்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிற கல்குலேஷன் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அரை கிராம் அதாவது ஐநூறு மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னா நான் கோல்டோட ரேட் மட்டும் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அஞ்சு ரூபாய் வருது. வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டி ரெண்டும் சேர்க்கும்போது வேஸ்டேஜ் வந்து seventy five rupees plus wastage amount, கோல்டோட amount ரெண்டையும் சேர்த்து ஜிஎஸ்டி கால்குலேட் பண்ணும்போது நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட் வந்து அந்த அரை கிராம் காயினுக்கு வந்து நாலாயிரத்தி இரநூத்தி ரெண்டு ரூபா வருது. இன்னையோட ரேட்டுக்கு அரை கிராம் coin வாங்கணும் அப்படின்னா நாலாயிரத்தி இரநூத்தி ரெண்டு ரூபா வேணும். இதில் வந்து நான் வந்து கால் கிராம் coin, அரை gram coin, hundred milligram coin இந்த மாதிரி மூணு விதமான காயின்ஸ் வச்சுருக்கேன். இது வாங்குறதுக்கு என்னென்ன மாதிரியான savings பண்ணணும், எப்படி savings பண்ணால் இந்த மாதிரி காயின்ஸ் நம்ம ஈஸியாக வாங்கலாம், என்னென்ன மெத்தடில் savings பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு அரை கிராம் coin வாங்குறதுக்கு நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னையோட gold ரேட் படி நம்ம வந்து அரை கிராம் வாங்கணும் அப்படின்னா நாலாயிரத்தி இரநூத்தி ரெண்டு ரூபாய் தேவைப்படுது. அதுவே நம்ம இன்றைக்கி வாங்க போகிறது இல்லை, ஒரு மாதம் கழித்து தான் வாங்க போகிறோம். ஒரு ஒன் மந்த் நம்ம savings பண்ணி அதுக்கப்புறம் தான் வாங்க போகிறோம். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் அமௌண்ட் எக்ஸ்ட்ராவாக savings பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளோட டார்கெட்டை நம்ம ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அரை கிராம் வாங்குறதுக்கு ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூபா வேணும் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ savings பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய் savings பண்ணணும். அதுவே ஒரு வா வார வாரம் savings பண்ணுறவங்களா இருந்தால் ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா savings பண்ணணும். அந்த மாதிரி savings பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி அரை கிராம் coin வந்து நம்மளால் ஈஸியாக வாங்க முடியும். என்னால் அரை கிராம் அளவுக்கு coin வாங்க முடியாது, அவ்வளோ அமௌண்ட் என்னால் savings பண்ண முடியாது அப்படின்றவங்க ஒரு கால் கிராம் அளவுக்கு, அதாவது இரநூத்தம்பது மில்லிகிராம் அளவுக்கு நம்ம coin வாங்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இரநூத்தம்பது மில்லிகிராம் coin வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு அரை கிராமில் அப்படியே பாதி அமௌண்ட் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா நம்ம வந்து savings பண்ணணும். இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் எப்படி savings பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சு ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு மாதத்தில் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் நம்மளால் savings பண்ண முடியும். அதுவே வீக்லி வீக்லி நான் savings பண்ண போகிறேன் அப்படின்றவங்க வந்து ஒரு வாரத்துக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா நாலு வாரத்தில் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் ஈஸியாக savings பண்ணிடலாம். அப்படி savings பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கால் கிராம் coin வந்து நம்மளால் ஈஸியாகவே வாங்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட் மில்லிகிராம் coin, இது வந்து ஹண்ட்ரட் மில்லிகிராம் coin. என்னால் கால் கிராம் அளவுக்கு அரை கிராம் அளவுக்கெல்லாம் என்னால் gold வாங்க முடியாது, அவ்வளோ savings என்னால் பண்ண முடியாது அப்படின்றவங்க ரொம்ப சிம்பிள், மந்த்லி ஒரு ஹண்ட்ரட் மில்லிகிராம் coin வாங்குற அளவுக்கு savings பண்ணால் கூட போதும். மந்த்லி ஹண்ட்ரட் மில்லிகிராம் அப்படின்னா ஒன் இயருக்கு டுவெல் மந்த்ஸ் இருக்குது. ஸோ மந்த்லி ஹண்ட்ரட் மில்லிகிராம் அப்படி வாங்கினா கூட ஒன் இயரில் ஒரு கிராம் இரநூறு மில்லிகிராம் வந்து நம்மளால் கோல்டை வந்து savings பண்ணிட முடியும். ஸோ அப்படி ஹண்ட்ரட் மில்லிகிராம் savings பண்ணணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ saving எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும் மந்த்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய் savings பண்ணணும். அந்த தொள்ளாயிரம் ரூபாய் எப்படி savings பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முப்பது ரூபா, ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா முப்பது நாளில் தொள்ளாயிரம் ரூபாய் கிடைச்சிரும். இதுவே வார வாரம் savings பண்ணுறவங்க வந்து ஒரு வாரத்துக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா மாதத்துக்கு தொள்ளாயிரம் ரூபாய் கிடைச்சிரும். ஸோ இப்படி தொள்ளாயிரம் ரூபாய் கிடைச்சிது அப்படின்னா நம்மளால் ஈஸியாக ஹண்ட்ரட் மில்லிகிராம் coin வாங்க முடியும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் ஈஸியாகவே gold savings பண்ண முடியும். ஒரு நாளைக்கு முப்பது ரூபா, முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்மளால் எவ்வளோ அமௌண்ட் வரைக்கும் வேணாலும் கோல்டை savings பண்ண முடியும். ஸோ savings பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளோட கையில் தான் இருக்குது. நம்ம நினச்சா மட்டும்தான் savings பண்ண முடியும். ஸோ savings பண்ணணும் அப்படின்னு உங்களோட டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் savings பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி என்னோடய சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் கொடுத்துருக்கிற இந்த டிப்ஸ் வந்து எல்லாராலையும் ஈஸியாக savings பண்ணக்கூடிய அளவில் தான் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஹண்ட்ரட் மில்லிகிராம் ஒரு மாதத்தில் ஹண்ட்ரட் மில்லிகிராம் coin அப்படிங்கிறது ஈஸியாக எல்லாராலையும் வாங்க முடியும். ஸோ ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் கொடுத்துருக்கேன். இந்த சேவிங் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.